Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
புற்றுநோய்க்கு சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரி சிகிச்சை முறை கொடுக்கலாம், இல்லை அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இதற்கு நிரந்தர தீர்வு இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. 4ஆம் நிலையில் உள்ள புற்றுநோய்க்கு தீர்வு அளிக்க முடியாது. மிகச்சிறந்த தீர்வை அல்மா சித்த மருத்துவ குழுமம் வழங்குகிறது. புற்றுநோயாளிகளுடைய நிலையை பார்த்து புதிதாக மருந்துகளை செய்து தேய்பிறை நாட்களில் கொடுத்து வந்தால் தகுந்த நிவாரணத்தை இலவம்பாடியில் உள்ள அல்மா சித்த மருத்துவ மையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் சிறந்த சித்த மருத்துவ முறை.
இப்போ புற்றுநோய் அப்படின்ற ஒரு வியாதிக்கு வந்து தீர்வு இல்லை, நிரந்தர தீர்வு இல்லைங்கிறது பல பேருக்கு தெரியும். இந்த ஒரு ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் புற்றுநோய்க்கு வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறையாக இருக்குது. இதை தாண்டி புற்றுநோய்க்கு சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரி சிகிச்சை முறை கொடுக்கலாம், இல்லை அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன மாதிரி மருந்துகள் பயன்படுத்துகிறீங்க?
அல்மா சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும், சித்த மருத்துவ குழுமத்தை பொறுத்த வரைக்கும் புற்றுநோயை பற்றி சொல்லுவது என்று சொன்னால் அதற்கு கர்மா நோய் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு நிரந்தர தீர்வு இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. ஒரு 4ஆம் நிலையில் உள்ள புற்றுநோய்க்கு தீர்வு அளிக்க முடியாது. முதல் நிலையில் உள்ள புற்றுநோய்க்கு, இரண்டாவது நிலையில் உள்ள புற்றுநோய்க்கு, மூன்றாவது நிலையில் உள்ள புற்றுநோய்க்கு மிகச்சிறந்த தீர்வை அல்மா சித்த மருத்துவ குழுமம் வழங்குகிறது. அதேபோல் மார்பக புற்றுநோய்களுக்கு சிறந்த தீர்வு அளிக்கப்படுகிறது. இந்த புற்றுநோய் சிகிச்சை அளிக்கப்படும் இடம் இலவம்பாடியில் உள்ள வேலா சித்தா வில்லேஜ் ரெசார்ட். அங்கேதான் புற்றுநோய்களுக்கான மருத்துவம் பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அங்கே புற்றுநோயாளிகள் வந்த பிறகு அவருடைய நிலைகளை எங்கள் மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்த பிறகு அதற்கு பிறகு அவர்களுக்கு தேய்பிறையில் மருந்தளிக்கிறோம். தேய்பிறையில் மருந்தளிக்கிறோம்.
மருந்து
ஏனென்று சொன்னால் அந்த நோய் தேய்ந்து போக வேண்டும் என்பதற்காக, அதாவது இந்த உடம்பிலிருந்து விலகி போய்விட வேண்டும் என்பதற்காக புற்றுநோய்களுக்கு சிறப்பு மருந்துகளை, அது குடல் புற்றாக இருந்தால் ஒரு மருந்து, இரத்த புற்றாக இருந்தால் ஒரு மருந்து, யோனி புற்றாக இருந்தால் பிறப்புறுப்பில் ஆண் பெண் பிறப்புறுப்பில் புற்றுநோயாக இருந்தால் ஒரு மருந்து, எலும்பு புற்றாக இருந்தால் ஒரு மருந்து. இப்படி புற்றுநோய்களுடைய தன்மையை பொறுத்து மருந்துகளை செய்து அவர்களுடைய உடம்பின் நிலையறிந்து மருந்துகளை செய்து அதன் பிறகு மருந்துகள் கொடுக்கிறோம். இதுதான் சிறந்த சித்த மருத்துவ முறை. இதுதான் சிறந்த சித்த மருத்துவ முறை. வாகனத்தை பார்த்து அதன் பிறகுதான் அதற்கு இந்த வாகனத்திற்கு இந்த அளவிற்கு காற்றடிக்கலாம், இந்த வாகனத்திற்கு இந்த அளவு காற்றை குறைக்கலாம் என்று சொல்கிறார் அல்லவா? அதுபோல புற்று நோயாளிகளுடைய நிலையை பார்த்து புதிதாக மருந்துகளை செய்து தேய்பிறை நாட்களில் கொடுத்து வந்தால் அந்த தேய்பிறை நாட்களில் செவ்வாய் அல்லது வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த மருந்துகளை சாப்பிட்டு வந்தால் மூன்றாம் நிலையில் உள்ள புற்றுநோய் வரைக்கும் ஆரம்ப நிலையில் உள்ள புற்றுநோய்க்கும் தகுந்த நிவாரணத்தை இலவம்பாடியில் உள்ள அல்மா சித்த மருத்துவ மையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அது புற்றுநோய் பாதித்தவர்கள், ஏற்கனவே கதிர் இயக்க ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்தவர்கள், அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அதனால் பலவித உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கும் அவர்களெல்லாம் இலவம்பாடியினுடைய அல்மா சித்த மருத்துவ மையத்துக்கு வந்தால் சிறந்த தீர்வை பெறுவார்கள்.